நம்ம சேனல் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு மெசேஜ் ஒன்று விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவை யூடியூப்ல பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. Facebookல பார்த்தீங்கன்னா அது பேஜை லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபாலோயிங் பட்டனை கிளிக் பண்ணும்போது சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். உலகளவில் ஒன்றரை கோடி குழந்தைகளுக்கு டைப் ஒன் வகை நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள். ஆண்டுக்கு நான்கு லட்சம் குழந்தைகளை இந்த நோய் தாக்குவதாகவும் கண்டறியப்படுகிறது. இவற்றில் பாதி பேர் ஆசிய கண்டத்தில் சேர்ந்தவர்கள்தான். ஒன்று முதல் இரண்டு வயதுக்குள்ள, ஐந்து வயதுக்குள்ள மற்றும் பருவ வயது என்று மூன்று பிரிவுகளுக்குள் இந்த நோயை அதிகமாக கண்டறியப்படுகிறது. டைப் ஒன் நீரிழிவு நோயானது மரபணு நோய் என்று குறிப்பிடப்பட்டாலும் அது தாக்குவதற்கு வேறு பல காரணங்களும் இருக்கின்றன. பிறவி ரூபெல்லா வைரஸ் தொற்று, தாளம்மை வைரஸ், குடலை தாக்கும் சில வைரஸ் போன்றவையும் இதற்கு காரணமாக இருக்கின்றன. மரபு ரீதியாக முதல் வகை நீரிழிவு நோய் வர வாய்ப்புள்ளது குழந்தைகளுக்கும் இந்த கிருமி தொற்று ஏற்பட்டால் நோய் வெளிப்படுகிறது. தாய்ப்பால் தருவது இந்த நோயை குறைக்கிறது. பிறந்த ஆறு மாதங்களுக்குள் மாட்டுப்பால் தருவது மற்றும் அதிக மன அழுத்தம் போன்றவையும் இந்த நோய்க்கான காரணங்கள் என்றும் புள்ளி விவரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. டயபெட்டிஸ் ஒன் எனப்படும் இந்த முதல் வகை நீரிழிவு நோயில் கணையத்தில் உள்ள இன்சுலின் சுரக்கும் பகுதியில் இருக்கக்கூடிய பி செல்கள் மெதுவாக அழிக்கப்படுகின்றன. கருவில் அல்லது பிறந்தவுடன் இந்த இது அழிக்க ஆரம்பித்துவிடும். சுமார் எண்பது சதவீதம் செல்கள் அழிந்தவுடன் தான் நோய் வெளிப்படுகிறது. மரபணுக்கள், வைரஸ், சில மருந்துகள், அதிக மன அழுத்தம் போன்றவையும் இதற்கு காரணமாக அமைகிறது. எனவே இந்த வகை நீரிழிவு நோய்க்கு இன்சுலின் ஊசியோ அல்லது மாத்திரைகளோ கட்டாயம் தரப்பட வேண்டும். மேலும் டைப் டூ எனப்படும் இரண்டாவது வகை நீரிழிவு நோயானது வளர் இளம் பருவத்தினருக்கும் வயது வந்தவர்களுக்கும் ஏற்படும் நோய். இதில் இன்சுலின் சுரப்பு இருக்கும், குறைவாகவோ அல்லது சரிவர வேலை செய்யாமலோ இருக்கும். இதில் செல்கள் குளுக்கோஸை உட்கொள்ளக்கூடிய இந்த இன்சுலின் உதவுவதில்லை. வாழ்க்கை முறை தவிர கணைய அலர்ஜி மற்றும் சில கணைய நோய் தொற்றுகளால் கூட இந்த டைப் டூ வகை நீரிழிவு நோய் வரலாம். இந்த வகை நோயாளிகளுக்கு இன்சுலின் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. இரத்தத்தின் சர்க்கரை அளவை குறைக்கும் மாத்திரைகளை பயன்படும். அப்படியும் சர்க்கரை அளவு குறையவில்லை என்றால்தான் இன்சுலின் தர வேண்டும். இந்த நீரிழிவு நோய் வரும் வாய்ப்புகளை குறைத்து கொள்ள சில வழிமுறைகளை நீங்கள் பின்பற்ற வேண்டும். நம்பர் ஒன், பெண் குழந்தைகளுக்கு புட்டலம்மை தடுப்பு ஊசி போட வேண்டும். இரண்டாவது, ஆண் பெண் இரு பாலினருக்கும் தாளம்மை தடுப்பு ஊசி போடுவது. மூன்றாவது, உடல் எடையை கட்டுக்குள் வைப்பது. நான்கு, ஆறு மாதம் வரை நிச்சயமாக தாய்ப்பால் கொடுத்து இரண்டு வயது வரை முடிந்தால் அதனை தொடர்வது நல்லது. ஐந்து, மாவு பால், மாட்டுப்பால் ஆகியவற்றை கூடியவரை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. ஆறாவது, காய்கறிகள், பழங்கள் ஆகியவற்றையும் சிறு வயது முதலேயே அவர்களுக்கு கொடுத்து பழகுவது. ஏழாவது, காட்சி ஊடகங்களை தவிர்ப்பது. எட்டு, தினமும் குழந்தைகளை ஓடி ஆடி விளையாட பழகுவது. ஒன்பது, நொறுக்கு தீனிகளின் அளவை குறைப்பது. பத்து, நோய் வரும் குழந்தைகளுக்கு அடிக்கடி மருத்துவ ஆலோசனையும் செய்து கொள்வது. முதல் வகை நீரிழிவு நோயை தடுப்பது கடினம். இரண்டாவது வகை நீரிழிவு நோயும் குழந்தைகளிடையே அதிகரித்து வரும் வருவதும் கவலைக்குரிய விஷயமே. அதே நேரம் மேற்கண்ட நான் சொன்ன முறைகளை எல்லாம் நீங்கள் பின்பற்றினால் இரண்டாம் வகை நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த முடியும். முயன்றால் முடியாதல்ல, முயற்சிப்போம்.
இந்த ஆரோக்கியமான பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. மேலும் இதுபோல ஆரோக்கியமான பல தகவலை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா மறக்காம என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்மையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை நீங்க Facebookல பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்முடைய Facebook channel link கொடுத்துருக்கேன். அந்த பேஜை லைக் பண்ணிக்கோங்க. அந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.